சேலம் கிச்சிபாளையம் கஸ்தூரிபாய் தெருவில் உள்ள மேளக்காரர்கள் நடத்தும் ஸ்ரீ சந்து காளியம்மன், ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன் கோவில் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. கடந்த ஜூன் 8ஆம் தேதி கொடிமரம் நடும் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து 18ஆம் தேதி கிடாவெட்டுதல் நிகழ்ச்சியும், 19ஆம் தேதி சத்தாபரணம் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. 20ஆம் தேதி மஞ்சள் நீராட்டு விழாவும், 21, 22ஆம் ஆகிய நாட்களில் சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றது. தொடர்ந்து 25ஆம் தேதி சக்தி அழைத்தல் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதில் அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் ஊர்வலமாக வலம் வந்தது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கௌரவ தலைவர்கள் சேகர், மகா மற்றும் கோவில் கமிட்டி நிர்வாகிகள் குமார், பரமசிவம், அன்பு, முருகன், சுப்பிரமணி, சக்தி, இளங்கோவன் மற்றும் மேளக்காரர்கள் குழு, விழாக்குழு, விழாக்குழு இளைஞர் அணி, விழாக்குழு மகளிர் அணி மற்றும் திமுக இளைஞரணி அமைப்பாளர் ஜிந்தா என்ற இளங்கோ மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Makkal Arasu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.